இன்று பல இடங்களிலே என்னுடைய மனச்சாட்சி அல்லது உள் உணர்வு அல்லது எனக்குள் மனதிற்குள் ஏதோ ஒன்று சொல்லிக் கொண்டே இருக்கின்றது என்றெல்லாம் நாம் தெரிந்தோ தெரியாமலோ வெளியிலே நாம் இதை பெற வேண்டும், அதை செய்ய வேண்டும், அது அப்படி வர வேண்டும் என்று வெளி மனதாக வெளி உணர்வாக இருந்தாலும் இந்த உள் உணர்வு ஆத்ம சுத்தி ஆத்மாவிலிருந்து ஆத்மார்த்தமாக வருகின்றது, எனக்குள் ஏதோ சப்தமிடுகிறது என்று சொல்வது அனைத்துமே நம் உடலுக்குள் எதை ஆழமாக அழுத்தமாக மீண்டும் மீண்டும் பதிவு செய்து வைத்திருக்கின்றோமோ அதுதான் ஊனாக இருக்கும். இந்த வேதனையை வேதனை என்று வேதனையை வளர்த்து வைத்திருந்தால் நாம் எவ்வளவுதான் தியானம் எடுத்தாலும் அல்லது எவ்வளவு உயர்ந்த சக்தி கிடைத்தாலும் கூட இந்த உள் உணர்வாக இது மீண்டும் வேதனையைத்தான் நமக்கு காட்டும். அது எது அதிகமாக இருக்கின்றதோ அதுதான் இந்த என்னுடைய மனச்சாட்சி என்று சொல்வதும் எல்லாமே அதுதான். அவை இந்த ஊனை இந்த பதிவைத்தான் நாம் ஞானிகளுடைய பதிவாக எப்பொழுதுமே இந்த உள் உணர்வு, மனச்சாட்சி அல்லது உள் மனது, ஆள் மனது, எனக்குள்ள எதையோ ஒன்று சொல்கிறது என்றால் இதை எல்லாமே நாம், அதனால்தான் ஊன் உறக்க செயல் எல்லாமே ஊன்றிடுவாய் உன் வளர்ப்பின் வளர்ப்பாலே என்று மாமகர் ஈஸ்வராய குருதேவரிடம் வேண்டி பாடுவதாக பாடல் அமைத்திருப்பார். ஊன் உறக்க செயல், அந்த ஊன் அனைத்திலுமே உன்னுடைய நினைவு பதிவாக வேண்டும். ஆகவே நாம் இந்த ஊனிலே பதிவாகி ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்களிலும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி அதை நாம் இணைத்து அந்த ஊன் முழுவதுமே, என்றால் இது மனப்பூர்வமாக நாம் வெறுமனை சொல்லாக எலும்புக்குள் இருக்கக்கூடிய ஊன் ஊனிலே படர வேண்டும் என்று அப்படி அல்ல. அதற்குத்தான் இந்த உதாரணம் எல்லாம் சொல்வது. ஏன்னா நமது உயிர் ஒரு நெருப்பு. நாம் வெளி மனதிலே அல்லது வாயளவிலே அல்லது லேசான அழுத்தம் கொண்டு உன்னை சொன்னாலும் இந்த உள்ளுக்குள்ளே விளைந்த இந்த ஊன், அதில் இருக்கக்கூடிய இயக்க தொடர், அது மீண்டும் உள்ளுக்குள்ளே நீ தியானம் செய்கின்றாய், நீ சக்தி பெறுகின்றாய், ஆனாலும் உன்னால் இது முடியுமா, உன்னால் முடியாதல்லவா என்று இப்படி எவ்வளவுதான் நாம் வலுகொண்டு எண்ணி எடுத்திருந்தாலும் அந்த உணர்வை உயிரிலே இணைத்திருந்தாலும் உள்ளுக்குள்ளே கலந்து எழக்கூடிய இந்த உணர்வு மீண்டும் உயிரிலே பட்டு இந்த உணர்ச்சியில் வந்த பின் நாம் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வை பலவீனமாக்கி நம்மை சங்கடத்துக்குள்ளாக்கிவிடும். அதனால்தான் அங்கே அந்த கறி சாப்பிடுவதை சொல்லி உன்னுடைய எண்ணத்தினால் இதை மாற்றி அமைக்க முடியாது, நீ மாமிசம் சாப்பிட மாட்டேன், நான் அதை நிறுத்திக் கொள்கிறேன் என்று என்னால் உன்னால் நிறுத்த முடியாது, நீ மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். அப்படி என்றால் நீ அகஸ்தியர் தனக்குள் விளைய வைத்த அவர் உடலிலே விளைய வைத்த நஞ்சை வெல்லக்கூடிய உணர்வை, அதாவது அந்த அகஸ்தியருடைய உணர்வை நீ சுவாசி, அகஸ்தியருடைய மனத்தை நீ சுவாசி என்று சொல்வார். அந்த அகஸ்தியருடைய மனத்தை நீ சுவாசித்தால், அது உன் உயிரிலே பட்டால், உயிரால் உருவாக்கப்பட்டு உமிழ்நீராக மாறினால், அந்த உணர்வுகள் உன் உடலில் அணுக்களாக விளைந்தால், அந்த அணுக்கள் பெருக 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 நீ எந்த மாமிசத்தை உட்கொண்டாயோ, எந்த மாமிசத்தினுடைய மனத்தை நீ சுவாசித்தாயோ, அதை இந்த அகஸ்தியருடைய மனத்தை நீ சுவாசித்து வெளிப்படுத்தி உனக்குள் உருவாக்கி அந்த ஆற்றல் மிக்க சக்தி உன் உடலிலிருந்து வெப்பலைகளாக வெளிப்பட்டு, நீ அந்த மனத்தை சுவாசித்த அந்த அணுக்களுக்கு இது எதிர்மறையாகி நீ அந்த மாமிசத்தினுடைய மனம் பட்டாலே உனக்கு வாந்தி வரும் அப்பா என்றுதான். ஏனென்றால் அது உன்னை ஒதுக்கிவிடும், உன்னை ஈர்க்கும் நிலைகளுக்கு அது கொண்டு செல்லாது. ஆகவே நீ அந்த இடத்திலே அகஸ்தியருடைய மனங்களை நீ சுவாசி என்று சொல்வார். இப்பொழுது நாம் எடுக்கக்கூடிய இந்த ஊனை, இந்த ஊனலை உருவாக்கக்கூடிய நிலைகள் இந்த சக்தி பெற வேண்டும் என்றால் நாம் இதைத்தான் சுவாசிக்க வேண்டும். இதுதான் பிராணாயாமம் என்று சொல்வது. எதை பதிவு செய்திருக்கின்றோமோ அதை நினைவு கொண்டு வந்து அதை பெற வேண்டும் என்று ஏங்கினால்தான் அதை நாம் ஆன்மாவாக மாற்றி சுவாசித்து மீண்டும் அதை வளர்க்க முடியும். பதிவு இல்லை என்றால் நினைவு வராது. நினைவு இல்லை என்றால் ஆன்மாவாக மாறாது. ஆன்மாவாக மாறவில்லை என்றால் சுவாசிக்க முடியாது. சுவாசிக்கவில்லை என்றால் மாற்ற முடியாது. நம் உடலுக்குள்ளே மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அதுதான் குருநாதர் இதை பதிவு செய்கின்றார். அதை ஏற்கனவே இருப்பதை அழித்துவிட்டு அல்லது அதை ஒழித்துவிட்டு அதை பொசுக்கிவிட்டு அது இல்லாத இடத்தில் இதை உருவாக்குவது அல்ல. இந்த ஊனை நாம் புதிதாக உருவாக்குகின்றோம். இப்பொழுது நாம் எடுக்கக்கூடிய இந்த தியானமே முதலிலே சொன்னது கொண்டு ரத்தத்திலே புதுவிதமான உணர்வு வரும் என்று சொன்னாரே, அதனுடைய அர்த்தமே நம் இந்திர லோகத்திலே இப்பொழுது எடுக்கக்கூடிய துருவ நட்சத்திரத்தினுடைய சத்து இந்திரிகமாக மாறி புதிதாக ஒரு முட்டையாகி கருவுற்று அதுவே மீண்டும் மீண்டும் எண்ணி எடுக்கப்படும் பொழுது அணுவாக உருவாகி அந்த அணு தன் இனக்களாக பல கோடி அணுக்களாக பெருக பெருக அதன் வழிதான் இந்த உடலுக்குள் மாற்றத்தை கொண்டு வரும். அதாவது ரத்தத்திலே கருவுற்று இயக்குவதைத்தான் இங்கே கண்ணின் நினைவு கொண்டு ஊனுக்குள்ளதை செலுத்தும்படி சொல்லுகின்றார். ஆக ஊனிலே இந்த பதிவை துருவ நட்சத்திரத்தினுள்ள மீண்டும் மீண்டும் நாம் அதை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பெறச் செய்வதற்கும் அந்த உள் உணர்வாக நம்மை ஆழ் மனதில் இருந்து மீண்டும் நம்மை, அதான் ஆன்ம பலம் என்று சொல்வது. நம் ஆன்மாவிலே இதற்கு முன் சேர்த்து கொண்ட தீய வினைகளோ சாப வினைகளோ பாவ வினைகளோ ஏன் பூர்வ ஜென்ம வினைகளோ இது ஊனாக அதை மீண்டும் மீண்டும் அதனுடைய கிளர்ச்சிகளை தூண்டிக் கொண்டிருந்தால் அதான் வினை பயன், விதி என்று சொல்வது. அந்த விதி வழிதான் நம்மை அனைத்தையுமே எவ்வளவு செய்திருந்தாலும் அழைத்து சென்றவன். அதைத்தான் நமது குருநாதர் மிக லெகுவாக இந்த விதி அதனுடைய செயலாக இருந்தாலும் இதை மதி கொண்டு மகிழ்ச்சி உணர்வு கொண்டு மாற்ற முடியும் என்று அதை அப்படியே மடக்கி நமக்கு காட்டுகின்றனர். அது விதி வலிது என்றாலும் அந்த விதியை வெல்லக்கூடிய மகரிஷியுடைய மதி அதை காட்டிலும் வலு கொண்டது. அந்த மதியை பெறுவதற்குத்தான் இந்த ஊனிலே ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்களிலே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெறவை அதை இணைத்து அந்த உள் உணர்வாக எப்பொழுதுமே இந்த நினைவு நம் உயிரிலே நாம் எண்ணாதபடியே இந்த நினைவு நமக்குள் பெருகுவதற்கு, அந்த உணர்ச்சிகளை தூண்டுவதற்கு தான் இந்த பயிற்சியை நமக்கு கொடுக்கின்றார்கள். அது வெறுமன எலும்பு எலும்புக்குள் இருக்கக்கூடிய ஊனிலே படர வேண்டும் என்று சாதாரணமாக அல்ல, இந்த உணர்வு பூர்வமாக நாம் எண்ணும் பொழுது நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் தான் ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம் ஈஸ்வரா என்ற நிலையில் நாம் இணைக்கப்படும் பொழுது அங்கே பதிவாகின்றது. அது பதிவாகின்றது. இந்த வித்து வளரத் தொடங்குகிறது. ஏற்கனவே உள்ள ஊன் அது அது பாட்டுக்கு இருக்கும். அதை நாம் மாற்றவும் முடியாது, அதை அழிக்கவும் முடியாது. அதை நாம் அழிக்க வேண்டும் என்ற எண்ணமே நமக்கு தேவையில்லை. அழிக்க வேண்டும் என்று எண்ணினாலே அது எதிர்மறையாக மாறும். அதற்கு பதிலாக இதை பெற வேண்டும், இது எனக்குள் வளர வேண்டும் என்றால் இதுதான் கங்கா சேர் வானம் என்று சொல்வது. விண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் மிக்க சக்திகளை கங்கா சேர் வானம், கங்கா அந்த புனித நிலைகளாக அந்த நீர் எப்படி வெள்ளம் போன்று பாய்கின்றதோ அந்த அருள் உணர்வுகள் நாம் மட்டும் அதை பெருகி நாம் மட்டும் அது பருகுவது அல்லாதபடி இந்த உடலிலே உருவான ஊன் அது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த அடிப்படையில் இருந்தாலும் சரி, அதற்கும் இந்த அபிஷேகம் செய்கின்றோம். அபிஷேகம் தான் செய்கின்றோமே தவிர அதை அழிக்கவில்லை. அதற்கு இந்த அபிஷேகத்தை கொடுக்கப்படும் பொழுது நாம் எப்படி இதற்கு முன் எத்தனையோ மார்க்கங்களிலிருந்து எத்தனையோ தீமையான நிலையில் இருந்து இந்த தியான வழியிலே வந்து குருநாதர் காட்டிய உணர்வுகளை நாம் பெற்று நாம் சிறுக சிறுக இந்த நிலைகளை வளர்த்திருக்கின்றோமோ, இதை போன்று நம் உடல் உறுப்புகளை உருவாக்கி எல்லா அணுக்களுக்கும் அது பெற செய்யக்கூடிய தகுதி நம்மால் தான் செய்ய முடியும். அதனால்தான் ஈஸ்வரா ஈஸ்வரா என்று வேண்டுகின்றோம். நம் உயிரிடம் மட்டுமல்ல, நம் உடலை உருவாக்கிய ஒவ்வொரு உயிரணுவிலும் அந்த ஈசனிடம் இதை வேண்டப்படும் பொழுது ராமன் மனதை குவித்தான். ஆக ஒன்றுபடுத்தும் நிலை, ஒருங்கிணைக்க செய்யும் நிலை, இதன் ஆத்ம பலம் என்று சொல்வது. இந்த ஆத்ம பலம்தான் நம் ஆன்மாவிலே மிகப்பெரிய பாதுகாப்பு கவசமாக இது உருவாகும். நம் உடலுக்குள் நம் எண்ணங்களுக்குள் போர் முறை இருந்தால் அது வலுகொண்டதாக நம்ம இயக்காது. ஆனால் எல்லா அணுக்களையும் இந்த ஞானிகள் உணர்வை, துருவ நட்சத்திரத்தின் உணர்வை இதுபோன்று பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் ஒரு சேவை செய்யக்கூடியவனாக அதை வேண்டி அதற்கு அது கிடைக்க வேண்டும் என்று நாம் அவைகளுக்கெல்லாம் இது கிடைக்க வேண்டும் என்று ஏங்கி நாம் ஒரு தாய் தன் குழந்தைக்கு கொடுப்பது போன்று நாம் கொடுத்து பழகினால் நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்துமே முழு ஒத்துழைப்பு நம்ம கொடுக்கும். நமது ஆன்மா மிக மிக வலுகொண்டதாக மாறும். அதான் ஆத்மசுத்தியினுடைய சிறப்பே. அதான் நரசிம்ம அவதாரத்தினுடைய சூட்சமும் இதான். மடி மீது வைத்து பிளத்தல் என்று சொன்னால் அதனுடைய அருள் உள்கருத்து இதான். பிளத்தல் என்று சொன்னால் அதை உடைப்பது என்று பொருள் அல்ல. எப்படி நாம் தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய இளநீரை அதை பக்குவப்படுத்தி அதை உடைத்து அதில் இருக்கக்கூடிய தேங்காய் எடுக்கின்றோமோ, தேங்காயை உடைத்து உள்ளே இருக்கக்கூடிய பருப்பு எடுக்கின்றோமோ, ஒரு நிலக்கடலை மேல் இருக்கக்கூடிய ஓடை எடுத்துவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பருப்பை எடுக்கின்றோமோ, இங்கே தீமைகளை பிளத்தல் என்றால் அதனுடைய உள்பொருளே இதுதான். அதில் இருக்கக்கூடிய சுவைமிக்க நிலைகளை நாம் கொண்டு வருவதுதான் தீமையை பிளத்தல் என்று அர்த்தம். இங்கே ஆன்மாவில் இருக்கக்கூடிய தீமைகளை பிளத்தல் என்று அதன் உள்பொருளே அதுதான்.
ஆகவே நாம் நம் ஆன்மாவிலே அந்த உயர்ந்த சக்திகளை நாம் உருவாக்குவதற்கு ஒரு நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எந்த அளவிற்கு நாம் நெஞ்சின் பாகமுள்ள எலும்புகளிலும் அதில் இருக்கக்கூடிய ஊனிலும் ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்களிலும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று எப்பொழுதெல்லாம் நாம் இயங்குகின்றோமோ இந்த பதிவு கூடுகின்றது. இந்த பதிவு கூடினால் நினைவாற்றல் வரும். நம்மை கேட்காமலேயே ஆன்மாவாக மாற்றும், நம்மை கேட்காமலேயே இந்த சக்தியை பெரும்படி செய்யும். இது மட்டுமல்ல, நம்மை கேட்காமலே நல்ல விஷயங்கள், நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல பாதை, நல்ல அதாவது எதையெல்லாம் நமக்கு இது நமக்கு நன்மை என்றே தெரிந்திருக்காது. ஆனால் அந்த நன்மையும் நம்மை தேடி, நம்மை அறியாமலே எப்படி கெட்டது வருகின்றது, நோய் வருகின்றது, வலி வருகின்றது, துன்பம் வருகின்றது, எதிர்பாராத நிகழ்ச்சிகள் எப்படி வருகிறது என்று சொல்லுகின்றன. இதை போன்று நம்மை அறியாமலே அத்தனை நன்மைகளும் நம்மை தேடி வரும். இதை நாம் அனுபவத்தில் நிச்சயம் பார்க்கலாம். இது அதனால்தான் குருநாதர் உங்களை அறியாமலே தான் துருவ நட்சத்திரத்துக்கு அழைத்துச் செல்கின்றேன், உங்களை அறியாமலே உயர்ந்த சக்திகளை கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுப்பதும் இதைத்தான். ஆக அந்த அறியாமல் நாம் பெற்ற சக்திகளை நாம் அறிய அந்த அடிப்படையில் நாம் நினைவை செலுத்தினால் இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்ட இந்த எண்ணம் நமக்கு உதவி செய்து அந்த அறியாது நமது குருநாதர் கொடுத்த நிலையை நம்மை அறியும்படி செய்யும். நாம் எப்படி அறியாமலே அந்த சக்திகளை இவ்வளவு நாள் நாம் பெற்று வளர்த்திருக்கிறோம் என்ற அந்த பலனையும் நாம் பார்க்க முடியும். அதனால்தான் இந்த தியானத்தை செய்து இந்த தியானத்தில் எடுத்துக்கொண்ட சக்தியை பயன்படுத்தி அதனுடைய பலனை பெற்று அந்த பலனை மீண்டும் பெருக்குவதற்கு மீண்டும் வலுகொண்ட நிலைகள் தியானித்து மீண்டும் அதை பலனை பெருக்கி இப்படி இந்த பலனை பெருக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இயற்கையுடைய வளர்ச்சி. அந்த வளர்ச்சிக்கு நாமும் போவோம். அனைவரும் அந்த நிலை பெற நாமும் ஏங்கி தியானிப்போம்.